இன்னைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழுத்து உண்டு தலை இல்லை, உடம்பு உண்டு உயிர் இல்லை, கை உண்டு விரல் இல்லை, நான் யார்? இதற்கான விடை சட்டை. மூன்று எழுத்து பெயராகும், முற்றிலும் வெள்ளை நிறமாகும், அது என்ன? இதற்கான விடை பஞ்சு. கந்தல் துணிக்காரி முத்து பிள்ளை பெற்றாள், அவள் யார்? இதற்கான விடை சோளப்பெத்தி. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது, அது என்ன? இதற்கான விடை கரும்பு. காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாய் அல்ல, அது என்ன? அதுதான் முள். ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்? அதுதான் பம்பரம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.